அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இதுக்கு முந்தின வீடியோவில் வந்து ஆடல் வகைகள் எத்தனை, மாதவி ஆடிய வகைகளாக இளங்கோவடிகள் சொல்கிறதையும், அதே மாதிரி நம்மளுடைய நாடக வேந்தர் என்று அழைக்கப்படக்கூடிய பம்மல் சம்பந்த முதலியார் தன்னுடைய நாடகத்தமிழ் நூலில் எப்படி எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத சொன்னோம். இப்போ வந்து அந்த ஆடல்கள் நிகழக்கூடிய அரங்கோடைய அமைப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து எப்படி அப்படின்னா, முதல்ல வந்து தலைக்கோல் அப்படிங்கிற ஒன்று இருக்குது. இந்த தலைக்கோலை வந்து என்ன செய்கிறாங்க அப்படின்னா, பூஜைகள் பண்ணி, அதாவது புண்ணிய நதிகள்லேருந்து வந்து பூஜைகள் பண்ணி மத்தளங்கள் முழங்க யானை மீது வைத்து யானை தும்பிக்கையில் கொடுத்து தேரினை 3 முறை வலம் வந்து ஊரெல்லாம் சுற்றி வந்து அதற்கப்புறம் அதுக்கு பூஜைகள், புண்ணிய நதிகள்லேருந்து வரக்கூடிய பூஜைகள்லாம் அந்தணர்கள் முழங்க அதை வந்து நீராடி அது மேடையில் அமைப்பில் வைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அரசன் பார்க்கக்கூடிய மேடைக்கு ஒரு பேர் உண்டு, பொதுமக்கள் பார்க்குறதுக்கு ஒன்று வந்து பேர் உண்டு. அதாவது நாட்டியப்பள்ளி அம்பலம் அப்படின்னு. நாட்டியப்பள்ளிங்கிறது வந்து அரசனுக்குரியது, அம்பலம்ங்கிறது கோயிலில் வந்து ஆடக்கூடிய நாட்டிய அரங்குக்குரியது. இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து இந்த தலைக்கோல். இந்த தலைக்கோங்கிறது வந்து நடுவில் கணுக்குகளுக்கு இடையில வந்து நவரத்தினங்கள், மணிகள், முத்துக்கள், வைரங்கள்லாம் பதிக்கப்பட்டிருக்கும். போர்க்களத்தில் வீழ்ந்தப்பட்ட அரசனுடைய வெண்கொற்ற கொடையும் தலைக்கோலாக வைக்கப்படும். அதுக்கு வந்து இலக்கியங்கள்லையும் சிற்பங்கள்லையும் சான்றுகள் இருக்குது. அதாவது எதிரி நாட்டு அரசனை வீழ்த்தின பிறகு அவன் வந்து வெண்கொற்றையை கொடையை விட்டுட்டு போயிடுவான் இல்லையா, அப்போ அந்த இதை வந்து எடுத்து அவங்க வந்து தலைக்கோலாக எடுத்து அரசன் நடத்த அரசன்கள் பார்க்கக்கூடிய அந்த நாடக அரங்கில் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து இப்படி இத்தனை எண்கோல் அந்த அளவில் இருக்கணும். இதுக்கு இடையில வந்து நல்ல மணிகளால் தங்கத்தால் பூசப்பட்ட இலைகளால் வந்து சொலிக்கப்பட்டிருக்கும், அப்படி ஜோடிக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதான் வந்து தலைக்கோல் வந்து முழுமையாக இப்படி இருக்கும். புத்து நவரத்தனங்கள்லாம் வந்து பதிக்கப்பட்டிருக்கும். அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு மத்தளங்கள் முழங்க, இசை வாத்தியங்கள்லாம் முழங்க, அரசனுடைய வண்டி முன்னாடி வர, அரசன் பின்னாடி வர, முன்னாடி வந்து அந்த தலைக்கோலை யானைகிட்ட கொடுத்து கொண்டு போவாங்க. அதுக்கு வந்து தோரணங்கள்லாம் கட்டி விளக்கேற்றி நல்ல பூஜைகள்லாம் பண்ணுவாங்க. இந்த பார்த்திங்கன்னா தலைக்கோலுக்கு வந்து மாலை அணிவித்து பூஜைகள்லாம் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் மேடை அரங்கில் வந்து ஒரு பக்கம் அவங்க வாத்திய வீணைகள்லாம், வீணை, அப்புறம் தண்ணுமை கருவி, மத்தளம், இந்த மாதிரி கருவிகள்லாம் இருக்கும். அப்போ வந்து யாழ் அதுதான் வந்து அதிகமாக இருந்திருக்கு. அது மாதிரி இந்த மேடை அரங்கில் அவங்க வலப்புறமாக வலது காலை எடுத்து வச்சு வரக்கூடிய பாங்கையும் பார்க்குறோம். அதுக்கப்புறம் பின்னாடி அந்த துணைமை கதாபாத்திரங்கள்னு சொல்லுவோம் இல்லையா, துணைமை ஆடல் மங்கையர்கள்லாம் வருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இது வந்து சிலப்பதிகாரத்தில் சொல்லக்கூடிய அந்த தலைக்கோலுக்குரிய பூஜைகள்லாம் வந்து யாரை வச்சு நடத்துவாங்க, யாரெல்லாம் வராங்கங்கிறதுக்கு உங்களுடைய அந்த உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக அந்த பாடல் வரிகளை இதில் கொடுத்துருக்குறேன். மாதவியோட நாட்டியம் எப்படி ஆடுது, அது இசைக்கருவிகள் எப்படி வந்து ஒலிக்குது, அந்த இசைக்கருவிகள் எங்கே வச்சுருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் இது வந்து மாலை அணிவித்து அந்த தலைக்கோலை வந்து எப்படி கொண்டு போகிறாங்கங்கிறதுக்குரிய பாடல். இப்போ மேடை அரங்கில் வந்து ஸ்க்ரீன் போடணும் இல்லையா, எல்லோரும் வந்ததுக்கப்புறம் ஆடியன்ஸ் வந்ததுக்கப்புறம் திறப்பாங்க இல்லையா. மோஸ்ட்லி இரவு பொழுதுல தான் அந்த நாட்டியங்கள் நடைபெற்றிருக்கு. இதில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு முக எழினி, அதாவது ஒரே ஒரு பக்கம் வலது பக்கத்துலேருந்து இடது பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன். அடுத்து பொறுமுக எழினி, இது நடுவில் பிரியும், இந்த வலது பக்கத்துலேருந்து வரும் இடது பக்கத்துலேருந்து வரும், அது ஒரு எழினி. இந்த கறந்து வர எழினி வந்து மேலேருந்தும் கீழே வரும், கீழேருந்தும் மேலே வரும். என்ன அப்படின்னா இந்த கறந்து வரல் எழினி வந்து தேவைக்கேற்ப பயன்படுத்தப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தேவைக்கேற்ப அப்படின்னா மேலேருந்து இழுக்கணும்னா மேலேருந்து எடுப்பாங்க, கீழேருந்து இழுக்கணும்னா கீழேருந்து எடுப்பாங்க. மாதவிக்கு இந்த தலைக்கோல் அரசிங்கிற பட்டமும் 1800 கழஞ்சு பொண்ணும் அவளுக்கு வந்து கொடுக்கப்பட்டதாக நமக்கு பாடல்கள், சங்க இலக்கிய பாடல்கள் மூலமாகவும் தெரியுது, இளங்கோவடிகள் சொல்கிறதாகவும் தெரியுது. மேடையோட அமைப்பு பார்த்திங்கன்னா இப்படி இருக்கும். அரங்கு பலகை வந்து எண்கோள் அளவு, ஒரு கோள் அளவு, உத்திர பலகை எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு, வாசல் எப்படி இருக்கணும், நல்ல பொலிவுடன் உள்ளே இருக்கணும். அதில் மாதிரி ஒருத்தருடைய நிழல் ஒருத்தருக்கு விழாத அளவுக்கு விளக்குகள் தொங்க விட்டுருக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அது பாடல் வரிகள், ஒரு முக எழினியும் பொறுமுக எழினியும் கருந்து வரல் எழினியும் இருக்குது அப்படிங்கிறத சொல்லக்கூடிய பாடல் வரிகள். இப்படியாக உங்களுக்கு இந்த மேடை அமைப்பு அப்படிங்கிறது இப்படிலாம் இருக்குது. அதாவது தேவைக்கேற்ப அந்த ஸ்க்ரீன்ஸ் எல்லாம் மூவ் ஆகும். அதே மாதிரி அந்த ஆடல் மங்கையரில் நல்ல தேர்ந்த ஒரு அதாவது இது வரைக்கும் நல்லா ஆடி பரிசுகள்லாம் வாங்கின ஒரு நல்ல நடன மங்கை வந்து அவங்களுக்கு உறுதுணையாக உள்ள கூட இருப்பாங்க. அவங்க தான் தப்பு ரைட்டு அதெல்லாம் வந்து சரி பண்ணுறது, அந்த நாடக அரங்கை இணைச்சி இயக்கி கொண்டுட்டு போகிறது அவங்க தான் அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். அதே மாதிரி அந்த அந்த முற்காலத்தில் வந்து இப்போ நம்ம யானை படம், யானை கண் வச்சா திருஷ்டி, கழுதை பார்த்தா கழுதை படத்தை வச்சா வந்து நமக்கு வந்து யோகம் வரும் அப்படிலாம் சொல்கிறோம்ல. அதே மாதிரி அந்த காலத்துலேயும் அந்த மேடை அரங்கில் வந்து தலைக்கோல் பூஜை பண்ணி வச்சதுக்கப்புறம் விதானத்தில் வந்து ஐம்பூதங்களையும் ஓவியமாக வரைஞ்சிருப்பாங்க. நம்ம நீர், நிலம், காற்று, ஆகாயம் அதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, அதெல்லாம் வந்து வரைஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நம்ம நவரத்னங்கள், மாலைகள், முத்துக்கள்லாம் வந்து தோரணங்களாக கட்டி நல்ல அலங்காரம் பண்ணப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பார்க்கலாம். அது மாதிரி இசைக்கலைஞர்கள் வந்து குழுவமாக்கல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறாங்க. அவங்கவுங்க இருக்கையிலிருந்து நெறி தவறாமல் அவங்க வந்து செய்வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. வலது காலை எடுத்து வைத்து ஆடல் அரங்கத்துக்குள்ளே போகிறதையும் ஒரு சிறப்பானதாக சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இயக்கத்துக்குரிய அந்த நாடக இதை இயக்கக்கூடியவங்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முதல்ல தலைமை கதாபாத்திரம் வரும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களாம் வருவாங்க. இசைக்கருவிகள் வைக்கிறதுக்கு இடம், அதுக்கப்புறம் அவங்க தங்குறதுக்குரிய இடம், இதெல்லாம் வந்து அரங்க அமைப்பில் இருந்ததாக சிலப்பதிகாரத்தில் நம்ம பார்க்க முடியுது. அதே மாதிரி இந்த தலைக்கோல் எய்துறது, தலைக்கோல் பட்டம் வாங்குறது வந்து ஒரு சிறப்பானதாக இருந்திருக்கு. இந்த நாட்டிய அரங்க அமைப்பு வந்து மாறுபடாத இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. ஒரு பழமையான இப்போ அந்த அந்த மாதிரி அரசன்ட்டேருந்து வரலை அப்படின்னா நம்மளுடைய பொதிகை மலையிலேருந்து எடுத்ததாக ஒரு வரலாறு சொல்லுது. நல்ல புண்ணிய மலையின் மீது நீண்டு உயர்ந்து வளர்ந்திருக்கக்கூடிய மூங்கிலை எடுத்து அந்த கோல் அளவுகள் சொல்லியிருக்காங்க. ஒரு விரலிடை அளவு தான் ஒரு கோல் அடின்னு சொல்லியிருக்காங்க. இதில் 8 கோல் அளவுக்கு இருக்கிறதாக சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் மூலமாக நமக்கு இதெல்லாம் அந்த அமைப்புகள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. மாதவிக்கு இந்த தலைக்கோல் பட்டமும் பரிசுகளும் கொடுக்கப்பட்டதாக நம்மளுடைய இலக்கியங்கள் சொல்லுது. நன்றி.